Welcome to EduSprint Academy. இன்றைக்கி நம்ம வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஆமாம், அதாவது வந்துட்டு இலக்கணம் வந்துட்டு முன்னாடி நம்ம எப்படி பார்த்தோம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அந்த மாதிரி பார்த்தோமா. இப்போ நம்ம அதை எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இலக்கணம் நம்மளோட சிலபஸில் கொடுத்துருப்பாங்கல்ல, part A, part B, part B சின்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு பார்ட் ஏ தான் நம்ம இப்போ வந்துட்டு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது வந்துட்டு பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், ஓர் எழுத்து ஒரு மொழி, சந்திப்பிழை, அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம கவர் பண்ண போகிறோம். இது வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா வந்துட்டு நம்ம குரூப் 4க்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும், குரூப் 2, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எழுதுறதுக்கும் இது யூஸ் ஆகும், குரூப் 2A மெயின்ஸ்க்கு இப்போ இது நம்ம ஆட் பண்ணியிருக்காங்களா, ஸோ இதுக்குமே இது ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு ஒவ்வொரு கிளாஸாக இனிமேட் நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு குரூப் 2Aக்காக இந்த ஃபஸ்ட்டு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு டாபிக்னா என்னது? பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அப்புறமா வந்துட்டு நூல், நூலாசிரியர் இருக்குமா, அதில் இன்னைக்கு வந்துட்டு பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தான். ஓகேவா? இதில் நம்ம இன்னைக்கு என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா வந்துட்டு 6த்தும் 7த்தும் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் நம்ம எடுத்திருக்கோம். இது எல்லாமே நம்மளால் இப்போ பார்க்க முடியுமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை ஃபுல்லாகவே பார்க்கலாம். இதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்ததாக வந்துட்டு previous year questions, இது சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு previous year questions இருக்கும்ல, எல்லாத்துலேயுமே ஒரு 2லேருந்து ஒரு 3 கேள்வி கேட்டிருப்பாங்களா, அதில் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? நிருமித்த. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா விளைச்சல், சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதி சோர்வு, ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி அப்படின்னா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, திங்கள்னா நிலவு, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், கொங்குனா என்ன? மகரந்தம், இது நமக்கு தெரியாத ஒரு வார்த்தை. ஸோ இது நம்ம வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? மேரு இமயமலை, அலர் மலர்தல், நாமநீர்னா அச்சம் தரும் கடல், திகிரி அப்படின்னா என்ன? ஆணை சக்கரம், அழி அப்படின்னா கருணை, காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். இதுல நிறையா இருக்கா, ஆனா இது எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து உட்காந்து ரொம்ப மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். இதுல வந்து நிறைய விஷயம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருக்குமா. இதுல நமக்கு தெரியாம புதுசா ஏதாச்சும் ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா அதை தான் நம்ம வந்துட்டு மனப்பாடம் பண்ணணும். ஓகேவா? அது என்னென்ன அப்படின்னா இந்த ஊழி அப்படின்றது நம்மளுக்கு அந்த அளவுக்கு புதுசா தெரியாது, ஆழிப்பெருக்கு, நெக்ஸ்ட்டு கொங்கு, பொற்கோட்டு, மேரு, அடுத்ததாக வந்துட்டு நாமநீர், திகிரி, அழி, நெக்ஸ்ட்டு ஒருமித்து, ஔடதம். ஔடதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்னா குழம்பி தப்பா போட்டு வச்சுடுவோமா? ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துட்டு போக வேண்டியது. இது எல்லாத்தையுமே படிச்சுட்டு எக்ஸாம் அப்போ வந்துட்டு நம்ம டக்குன்னு ஒரு ரிவிஷன் மாதிரி கொடுப்போம்ல, அப்போ வந்துட்டு நம்ம புக்லேயே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இப்படி சும்மா இப்படி திருப்பி பார்க்குறப்போ வந்துட்டு நம்ம ஏதோ ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம போய் பார்ப்போம். கரெக்டா? அப்போ நமக்கு வந்துட்டு இது இன்னொரு தடவை ரிவிஷன் பண்ணது மாதிரியுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு சீர்தூக்கின், மூத்தோர், மாற்றார், இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஓகேவா? இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுமே ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஸோ இம்பார்ட்டண்ட்டானது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து நல்லா படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பராபரமேனா மேலான பொருள். சுயம் அப்படின்னா தனித்தன்மை. நான் எதுவாக இருந்தாலும் நல்லா சுயமாக தான் நான் வந்து யோசிப்பேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் சுயம்னா தனித்தன்மை. உள்ளீடு அப்படின்னா வந்துட்டு உள்ளே உள்ளே இருப்பவை. அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். கருணைனா இரக்கம். வீழும் அப்படின்னா என்ன அர்த்தம்? விழும். ஓகேவா? ஆகாது அப்படின்னா அது முடியாத விஷயம். நீள் நிலம் அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்? பரந்த உலகம். நீள் நிலம்னா பரந்த உலகம். நெக்ஸ்ட்டு மாறினா மலை, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கும்பி, இது நமக்கு தெரியாது. கும்பினா என்ன அர்த்தம்? வயிறு அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? பூதளம்னா பூமி, பார்னா உலகம். ஊக்கிவிடும் அப்படின்னா ஊக்கப்படுத்தும். குறினா குறிக்கோள். விரதம்னா நோன்பு. பொழிகிற அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன சொல்லுவோம்? மழை பொழியுதுன்னு சொல்லுவோம். ஆனா இதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. பொழிகிற அப்படின்னா தருகின்ற அப்படின்ற அர்த்தமும் இருக்கு. ஒப்புமை அப்படின்னா என்ன பண்றது? கம்பேர் பண்றது, இணை. அற்புதம் அப்படின்னா வியப்பு. முகில்னா மேகம். உபகாரி அப்படின்னா என்ன அர்த்தம்? வள்ளல். நமக்கு ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு உதவி செய்யறாங்க அப்படின்னா அவங்க வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னதுதான்? வள்ளல் தான். ஸோ உபகாரினா வள்ளல். ஓகேவா? ஈன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? தந்து. கொம்பு அப்படின்னா கிளை. அதிமதுரம் அப்படின்னா மிகுந்த சுவை. கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. நச்சரவம் அப்படின்னா விஷமுள்ள பாம்பு. விடுதி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹாஸ்டல், தங்கக்கூடிய இடம். சிற்றில் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிறு வீடு. கல் அலை, கல் நமக்கு தெரியும். அலை அப்படின்னா என்ன அர்த்தம்? குகைன்றது அர்த்தம். ஓகேவா? யாண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கே. இப்போ இதுல வந்துட்டு நிறைய வார்த்தை வந்துட்டு நமக்கு தெரியாத வார்த்தைகளும் இருக்கு, தெரிஞ்ச வார்த்தைகளும் இருக்கு. இந்த கும்பி, நீள் நிலம், அடுத்ததா வந்துட்டு இந்த பொழிகிற, முகில், உபகாரி, இந்த கொம்பு, இதெல்லாமே நமக்கு தெரியாது. இந்த நச்சரவம், சிற்றில், அலை, இதெல்லாமே நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாமே நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. சூரன் அப்படின்னா வீரன். பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சாஸ்தி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அது ரொம்ப சாஸ்தியா இருக்கு அப்படின்னா மிகுதியா இருக்கு, அதிகமா இருக்கு, அதுதான். ஓகேவா? விஸ்தாரம் அப்படின்னா வந்துட்டு பெரும் பரப்பு.
வாரணம் அப்படின்னா யானை. இது இல்லாமல் நிறைய பேர்லாம் இருக்கு. பிடி, கரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்கில் வந்துட்டு ஒரு நிறைய பேர், ஒரு 15 பேர்கிட்ட இருக்கும். யானைகளுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 பேரே இருக்கும். ஓகேவா? பரி அப்படின்னா என்ன அர்த்தம்? குதிரை. சிங்காரம்னா அழகு, கமுகுனா பாக்கு. ஓகேவா? மதலை அப்படின்னா தூண், சென்னி அப்படின்னா உச்சி, நெகிழி அப்படின்னா தீச்சுடர், உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு, அழுவம்னா என்ன? கடல், கரையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அலைக்கும் அப்படின்றது அர்த்தம். இதுல பார்த்தோம்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாததாவே இருக்கும். ஸோ இதுல இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேவா? வேயா மாடம் அப்படின்னா என்ன அர்த்தம்? வைக்கோலால செய்யப்படாது, திண்மையான சாந்தால பூசப்பட்டிருக்கும். அந்த மாடம் தான் என்னதுன்னா வேயா மாடம். ஓகேவா? உருனா என்ன? அழகு. போல அப்படின்னா பிளக்க, வங்கூல்னா காற்று, நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், வங்கம்னா என்ன? கப்பல், எள்ளுனா பகல். இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? எள்ளுனா என்ன? பகல். கோடு அப்படின்னா உயர்ந்த கரை, உயர்ந்த உயர்கரை உயர்ந்த. மாட ஒல்லெறி அப்படின்னா கலங்கரை விளக்கம். எத்தனிக்கும்னா முயலும், வெறுப்புனா மலை, கழனினா வயல், நிகர்னா இதுக்கு நிகர், இவங்களுக்கு நிகர் வேற யாரும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு சமமானவங்க வேற யாருமே இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். நெக்ஸ்ட் பருதினா கதிரவன். ஓகேவா? இதுல நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே நமக்கு தெரியாத வார்த்தைகளாவே இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அன்னதோர் அப்படி ஒரு, கார்முகில் மலைமேகம், துயின்றிருந்தார் அப்படின்னா உறங்கி இருந்தார் அப்படின்றது அர்த்தம். வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தீயில் அப்படின்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சைனா கல்வி. வவ்வார்னா என்ன அர்த்தம்? கவர முடியாது. எச்சம் அப்படின்னா செல்வம். ஓகேவா? பிரம்மாக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? படைப்பாளர்கள். நம்மளை படைச்சவங்கள பிரம்மர்னு தானே சொல்லுவோம். ஸோ பிரம்மர்னா படைப்பாளர்கள். வனப்பு அப்படின்னா அழகு. நெடினா நாற்றம். பூரிப்பு மகிழ்ச்சி. மழலைனா குழந்தை. மேனினா உடல். வன்கீரை அப்படின்னா வளமான கீரை. இந்த சுழி வந்துட்டு ரொம்ப முக்கியம். இது வந்து 3 சுழினாவா இல்லைன்னா 2 சுழினாவான்றது நம்ம பார்த்துக்கணும். இதே வந்துட்டு 3 சுழினா வச்சு இந்த இடத்துல வன்மை அப்படின்னு வந்திருந்ததுன்னா என்ன அர்த்தம்? கொடை அப்படின்றது அர்த்தம். இதே 2 சுழினா இருந்துச்சு அப்படின்னா துன்பம், இல்லைன்னா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறது, ரொம்ப வந்துட்டு ஒரு இது மாதிரி வன்மைனா வந்துட்டு ரொம்ப கெட்டவங்க அந்த மாதிரியான விஷயத்துலலாம் வந்து வரும். ஓகேவா? இந்த வன்மைனா துன்பம், இந்த மூணு சுழினா வந்துச்சுன்னா அது கொடை. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல மூணு சுழி நீர் இருக்கிறதுனால இது வந்து வளமான கீரை. ஓகேவா? பரி குதிரை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். முட்டை போய் அப்படின்னா முழுதாக சென்று, கால் அப்படின்னா வாய்க்கால், அப்படி இல்லைன்னா குதிரையின் கால். மறுத்தல் அப்படின்னா தடுத்தல் அப்படின்றது மாதிரி. இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா எதிரிகளை தடுத்து தாக்குதல். மாறினா மலை, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டு இருந்த, புகாவாக அப்படின்னா உணவாக, மடமகள்னா இளமகள், முன்றில்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடம், நல்கினால் அப்படின்னா கொடுத்தாள், குழி அப்படின்னா என்ன அர்த்தம்? நில அளவை குறிக்கும் பெயர். சீலைனா புடவை, சான் அப்படின்னா நீட்டல் அளவை பெயர், மடைனா வயலுக்கு நீர் வரும் வழி. மடைனா என்ன அர்த்தம்? வயலுக்கு நீர் வரும் வழி. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு இது சம்மந்தமா வந்துட்டு கொஷின்ஸ் பார்க்கலாம். எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு டைரக்டாகவும் கொஷின் கேட்குறாங்க. ஆனால் முக்கால்வாசி எப்படி கேட்குறாங்கன்னா ஒரு லைன் கொடுத்துட்டு அதுல இருந்து ஒரு வார்த்தையை எடுத்து இதுக்கு என்ன அர்த்தம், இந்த பாட்டுல இந்த லைனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பதிதொரு புயல் பொலி தருமணி பனைதரு பருமணி பகரா நெற். இதுல புயல் அப்படின்னு வந்திருக்கா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நம்மளுக்கு எடுத்தோடனே புயல்னா என்ன தோணும்? ரொம்ப அதிகமான காத்து வீசுது அப்படின்னு சொல்லிட்டு தோணுமா? ஆனா இந்த இடத்துல வந்துட்டு அதிவேகமான காத்துன்னு கேட்டீங்கன்னா இல்லை, வெறுமன காற்றுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அதே சமயம் அந்த புயல்ன்றது எப்படி உருவாகும்? மேகங்கள் மூலியமா தானே, மேகம் காத்து எல்லாமே சேர்ந்ததுனால தானே புயல் உருவாகுது. ஸோ இந்த இடத்துல புயலுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா மேகம். ஓகேவா? நெக்ஸ்ட், ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இது வந்துட்டு இந்த குறட்பால இருக்கக்கூடிய ஊழின்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க. நம்ம ஊழினா என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி அப்படின்னு தான் படிச்சிருப்போம். ஆனா இதுக்கு அது அர்த்தம் கிடையாது. ஓகேவா? இந்த ஊழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்துட்டு உலகம்ன்றதுதான் அர்த்தம். இந்த இடத்துல சப்போஸ் நீண்டதொரு காலப்பகுதின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அதை டிக் பண்ணியிருப்போம். ஆனா இங்க வெறுமன காலம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஊழி அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பொருத்துக. புல் அப்படின்னா என்ன? பறவை. ஓகேவா? நெக்ஸ்ட் நுதல் அப்படின்னா நெற்றி. மேதி அப்படின்னா எருமை. நடலைனா துன்பம். ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன? 3 4 1 2. நெக்ஸ்ட் பொருத்துகளையே. வட்டினா பனையோலை பெட்டி, யானர்னா புது வருவாய், துகிர்னா என்ன? பவளம், மேதினா எருமை. ஸோ 3 4 2 1.
நெக்ஸ்ட் அதே பொறுத்துக மாதிரியே கொடுத்துருக்காங்க. விசும்புனா வானம், துளைனா துலாக்கோல், மறுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருப்புன்றது அர்த்தம். கனல்னா தந்தம். ஆஹா சாரி, மறுப்புனா தந்தம். விசும்புனா என்ன? வானம். துளைனா துலாக்கோல், மறுப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? தந்தம். கனல்னா நெருப்பு. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? 4 3 1 2. நெக்ஸ்ட் ஒப்புரவு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் நம்ம வந்துட்டு உதவணும் அப்படின்றது தானே அர்த்தம். ஸோ அதனால வந்துட்டு ஊருக்கு உதவுவது. பொருளறிந்து பொருத்துக. ஒல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா விரைவு. ஈறு அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லை. ஈற்று பகுதின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதாவது லாஸ்ட். ஸோ எல்லை தான் அர்த்தம். ஓகேவா? மேதினா எருமை, அங்கனர்னா சிவன். ஓகேவா? 4 3 1 2, சாரி 4 3 2 1. குருசு, இந்த வார்த்தை நம்ம இதுவரை கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். குருசு அப்படின்றது வந்துட்டு பழைய புக்கில் இருக்கக்கூடிய வார்த்தை. ஓகேவா? குருசு அப்படின்னா என்ன? சிலுவை. ஓகேவா? இதே மாதிரி தான் வந்துட்டு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு நம்ம இதில் இருக்கு. ஓகேவா? நீங்கள் அதை வந்துட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து புது புது வார்த்தைகள் இருக்கும். நம்ம வந்து புக்கில் இருக்கக்கூடிய அந்த பொருள் கூறுகளை படிச்சுட்டு நம்ம கடைசியாக என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இருக்கக்கூடிய பொருள் கூறுக எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அதெல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை செக் பண்ணுறோம் அப்படின்றப்போ நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். அதில் இல்லாத சில வார்த்தைகளை கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? படிக்கக்கூடிய மெத்தடுமே இதுதான். நம்ம ஃபஸ்ட்டு புக்கில் இருக்க விஷயத்தை படிச்சுட்டு உடனே ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் நமக்கு அது புரியும். அப்போ நமக்கு அது டக்குன்னு மண்டையிலையும் நிற்கும், மறக்காது. ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நூல் நூலாசிரியர் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.